பின்னணி என்ன, எதுவுமே தெரியாது. பிள்ளை வெளியூருக்கு போறேன்னு சொன்ன உடனே சரி போயிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து அந்த தகப்பனும் தாயும் வந்து அந்த பிள்ளைய வந்து நம்ம கவனிக்கலைன்னு அர்த்தம். ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு பிள்ளை வளர்ப்பு என்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. இதுதான் பிள்ளைகளை வந்து கவனிக்கிறதுனுடைய அடையாளம். இன்னைக்கு பாருங்க, பிள்ளைகளுக்கு உலகத்துல இருக்கிற நிறைய பிள்ளைகளுக்கு வந்து நிறைய திருட்டுத்தனங்கள் எல்லாம் தெரியுது. எப்படி வேணாலும் மாத்துவாங்க. நீங்க கொஞ்சம் கவனிக்கல அப்படின்னு சொன்னா அவங்க எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா வேணாலும் போக முடியும். அந்த அந்த பழக்கத்தை வந்து நீங்க வந்து சின்னதிலேயே கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்க பிள்ளைகள் வந்து ரொம்ப நன்றாய் வாழ்வார்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும், நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் உங்களை வெறுத்தாலும், இந்த உலகம் உங்களை ரிஜெக்ட் பண்ணினாலும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ரிஜெக்ஷன் மத்தியில நம்ம சாட்சியாய் வாழ ஆண்டவர் பெரிய இரக்கத்தை நமக்காக தருவார். ஆகாது என்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லாய் மாறிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமாய் நன்றாய் கரங்களை தட்டி ஆகாது என்று தள்ளினார்கள். ஆனால் ஆமேன், அக்கினி மூலை கல்லாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஹல்லேலூயா.